சென்னை இளைஞர் சேர்ந்திசை குழுவினுடைய இயக்குனர் டி ராமச்சந்திரன் இருக்கார். அவர் முதல்ல வேணாம் வேணாம்னு சொல்லுவார். தயவு செய்து இங்கே வந்து இருங்க, எங்கள் ஒரு பெரிய மேடையை எங்களை அங்கீகரிக்கிற மாதிரி இருக்கும். வாங்க மேலே இருங்க. ரொம்ப கடுமையான ஒரு சூழலில் அவங்க வந்திருக்கிறாங்க. அது அப்புறம் நான் பின்னால் சொல்கிறேன். இசை நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சப்பறம் சொல்கிறேன். அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அவங்க தான் எம்பிஎஸ்ஸோடைய நேரடி வாரிசுகள், விழுதுகள் இந்த மேடையில் இருக்காங்க. இப்பொழுது மக்கள் இசை மேதை எம்பி சீனிவாசன் அவர்களை பற்றி அருமை நண்பர் எழுத்தாளர் மு இக்பால் அகமது அவர்கள் ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அதை அருமை நண்பர் சிவசெந்தில்நாதனுடைய பரிசில் வெளியிட்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமான நூல் அது. அது இந்த நிகழ்விலே அந்த நூலை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைத்த போது அதை சரியாக செய்யக்கூடிய இதனை இதவனாக இவன்கண் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் என்று சொன்னதால் நான் பேராசிரியர் பாலசுப்ரமணியத்தில் விடுகிறேன். ஒரு பதினைந்து நிமிடங்களில் இந்த நூலை அறிமுகம் செய்து வைப்பார்.
நன்றி. தோழர் அனைவருக்கும் வணக்கம். ஏன்னா தோழர் பயங்கர சென்சிட்டிவ் ஆகிட்டு போயிட்டாரு. ஏன்னா இந்த நூலை வாசிக்கிறப்ப அவ்வளவு உருக்கமான சில பகுதிகள் இருக்கிறத நான் நிச்சயமாக கவனித்தேன். இதுக்கு முதல்ல வந்து தோழர் இக்பால் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ரொம்ப உண்மையாகவே அவ்வளவு ரொம்ப மரியாதையான அவ்வளவு தரவுகளோட உருவாக்கப்பட்ட மிக முக்கியமான புத்தகம். ஏற்கனவே எம்பிஎஸ் அவர்களை பற்றி எம்பிஎஸ் என்னும் தோழமை சினிமா அனுபவம் குறித்து ஏற்கனவே காலச்சூழலை வந்து நம்ம முக்கியமான மலையாள இயக்குனர் அடூர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு சின்ன புத்தகம் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா மக்கள் கலைஞர் எம்பி சீனிவாசன் அப்படின்னு மலரும் நினைவுகள் அப்படின்னு அறந்தை நாராயணன் ஒரு புத்தகம் போட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டு புத்தகம் தான் இதுவரைக்கும் எம்பி சீனிவாசனை பற்றி வெளிவந்த புத்தகம். ரொம்ப சின்ன புத்தகம் தான், ஆனால் இவ்வளவு தரவுகளோட அந்த புத்தகம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படியாக ஒரு நிறைய ஒரு ஒரு உழைப்பை கொட்டி ரொம்ப எக்கச்சக்கமான தரவுகளை உள்வாங்கி எழுதப்பட்ட புத்தகம் தான் இந்த புத்தகம். அதுக்காகவே ஏன்னா மாப்பிளா கிளர்ச்சிக்கு அப்புறம் அவருக்கு ஒரு பெயர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படியான தரவுகள், ஏன்னா இவ்வளவு எம்பி சீனிவாசனை பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது அவருடைய சொந்த வாழ்க்கையை பற்றி பேசுனது நிறைய பேர் ரொம்ப குறைவு. அதனாலதான் அவர் முதல்லயே எம்பிஎஸ்னுடைய முன்னோரும் குடும்பத்தினரும் அப்படின்னு அவர் எழுதின அந்த பகுதி வந்து உண்மையாகவே எம்பி சீனிவாசன் மட்டும் இல்லை, அவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களை பற்றி அவர் தனித்தனியாக எழுதுவதற்கான செய்திகள் இருக்கு. அவ்வளவு அந்த குடும்பத்தை வாசிக்கிறப்பயே இவ்வளவு செஞ்சிருக்காங்க, ஏன் வந்து அவங்க குடும்பத்தை பத்தி அதிகமா யாரும் பதிவு செய்யலை அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து வட இந்தியாவிலிருந்து உத்தரப்பிரதேசம் பகுதியில் இருக்கக்கூடிய சுனோஜ் நகர்ல இருந்து இங்க புலம்பெயர்ந்து அப்படியே வந்த குடும்பம் தான் அந்த குடும்பம். அந்த குடும்பத்தை பத்தி ரொம்ப விரிவாக போட்டிருக்காரு. சில தகவல்கள் கிடைக்கல. அதுல ரொம்ப முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னா, இங்க ஒரு அதுல முதல் தலைமுறையா காஞ்சிபுரம் பகுதியிலையும் அப்புறம் கடைசியாக சிவகங்கை மாவட்டத்துல மானாமதுரை பகுதியிலையும் அந்த குடும்பம் வந்து தங்கியிருக்காங்க. அப்ப சிவகங்கை ஜமீன்ல அங்கிருந்து தான் அந்த வரலாறை தொடங்குறாரு. அவர் பேரை வந்து நாராயண ஐயர். அவர் அரண்மனை மருத்துவராக இருக்கிறார். அங்கிருந்து அடுத்த வரதராஜ சர்மா. அந்த வரதராஜ சர்மா வந்து தன்னுடைய பேரை ராமசாமி சிவன் மாத்திக்கிறாரு. இந்த எம்பி சீனிவாசன் உருவானதுக்கு அந்த ராமசாமி சிவன் தான் ரொம்ப முக்கியமான ஒரு அடிப்படை காரணங்கிறத ரொம்ப தெளிவா விளக்கி சொல்லியிருக்கிறார் அந்த புத்தகத்துல. ஏன்னா ஒரு பிராமணிய குடும்பத்திலிருந்து எல்லா விதமான சடங்குகளை உடைத்து அனைத்து விதமான சம்பிரதாயங்கள்லாம் உடைச்சு எம்பி சீனிவாசனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சிந்தனையை உருவாக்குனதுக்கான முதல் தலைமுறையாக அந்த ராமசாமி சிவனை சொல்லலாம். அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆறு பிள்ளைகளை பத்தி அவர் விரிவா சொல்லியிருக்கிறார். ரெண்டு பெண்கள். அதுல அலமேலு அம்மாலாம் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் சென்னை பல்கலைக்கழகத்துல கோயில்ல இருக்கக்கூடிய சிற்ப இசை கருவிகளை பத்தி முதல் முறையாக முனைவர் பட்டம் வாங்கிய பெண் அப்படின்னு அவர் கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அரிதான ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக நம்ம பார்க்கிறோம். அந்த குடும்பத்தில் எல்லாருக்குமே கால்நடை மருத்துவர், வேளாண் இயக்குனர், அப்புறம் இங்க உட்கார்ந்திருக்க ஜெயந்தி அம்மா அவர்கள் வந்து கல்யாண சுந்தரம் அவர்களுடைய புதல்வி அவர்கள். அந்த குடும்பத்தை பத்தி வாசிக்கிறப்பயே நமக்குள்ள ஒரு விதமான ஒரு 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 நல்ல ஒரு உணர்வு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சிந்தனை. அது எப்படி நம்ம அதுவும் குறிப்பா பாரதியார் பாடல்கள்ல இருந்து தொடர்ச்சியாக எம்பி சீனிவாசனை வளர்த்தெடுத்ததுல மிக முக்கியமான பங்கு அவங்களுடைய அந்த குடும்பம் சார்ந்த ஒரு ஒரு பகுதிக்கு இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். இது வந்து முதல் பகுதியில் அவர் பேசியிருக்கிறார். கட்டாயமா வாசிக்க வேண்டிய பகுதி. அதுல இருந்து எம்பிசிசி அவர் சீனிவாசனை அறிமுகப்படுத்தி அவர் மாணவர் இயக்கத்துல எப்படி வந்து விடுதலை போராட்டத்துல இருந்தாரு, இந்த சிந்தனை சென்னை மாநில கல்லூரியில படிக்கும்போது அவருடைய மிக முக்கியமான ஒரு பங்கு. ஏன்னா இன்னைக்கு சமகாலத்துல நம்ம பார்க்கிறோம். அந்த காலத்துல மாணவர் போராட்டத்துல ஈடுபட்ட பல்வேறு விதமான பணிகளை எப்படி இறங்கி, அதுவும் அந்த அந்த சூழல்ல என்ன அப்படின்னா அந்த விடுதலை போராட்ட காலகட்டத்துல பல்வேறு ஊர்கள் அந்த தமிழ்நாட்டிற்குரிய மாணவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட்ட அந்த இளைஞர் சங்கத்துல மிகப்பெரிய போராளியாக முன்னெடுத்தவர் தான் நம்முடைய எம்பி சீனிவாசன் அவர்கள். அங்கிருந்து அவர் மணவாளனை பத்தி இவர் இதுல கொடுக்கிறாரு. நிச்சயமாக அது எல்லாருமே நம்ம வாசிக்கணும். இதுல ஒரு தனி பகுதியாகவே இதுல இருக்கு. அந்த இசை கலைஞரான இயக்கவாதிக்கு முன்னாடி இந்திய மக்கள் நாடாள நாடக மன்றத்துடைய செயல்பாடு விடுதலை போரினில் வீழ்ந்த மலர்கள் அப்படின்னு மதுரையில நடந்த போலீஸ்காரங்க அங்க போராட்டம் செய்த இளைஞர்களை வந்து எவ்வளவு கொடுமையாக தாக்குனாங்க. இந்த செய்தியெல்லாம் இது வரைக்கும் வெளிவராத செய்தி நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் வேறு யாராவது புதுசா பதிவு பண்ணிருக்காங்கன்னு தெரியல. மணவாளனை சுட்டு கொன்னது, அவருடைய நண்பரை பத்தி கொடுத்த செய்தி வந்து முக்கியமான செய்தி. அதிலும் குறிப்பா வந்து புதுமை கலா மண்டபம் அப்படிங்கிற ஒரு கலைக்குழுவை அங்க தொடங்கியிருக்கிறாங்க. அங்கிருந்து அப்புறம் அங்கதான் வந்து அந்த நம்ம பெரும்பாலும் கம்யூனிஸ்ட் இயக்க அந்த மாநாடுகளை பாடக்கூடிய விடுதலை போரினில் வீழ்ந்த மலரே தோளா தோளா என்ற பாடல் உருவாக்கப்பட்ட சூழலை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் பதிவு சொன்ன முக்கியமான விஷயம், முதலாவது பொது தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மொத்த பதினாறு இடங்களில் வெற்றி பெற்றப்ப நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஏ கே கோபாலனுக்கு தனி செயலராக அவர் அனுப்பி வைக்கிறாங்க. அதுதான் அவர் வாழ்க்கையில நடந்த மிக முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்குது. ரெண்டாவது காலகட்டத்துடைய ஒரு மாற்றமாக எம்பி சீனிவாசனுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம். அவர் மிகச்சிறந்த ஆங்கில புலமை உடையவராக இருந்ததுனால அவர் அங்க அனுப்புறாங்க. அங்க வந்து இப்டா கூட அவருடைய மிகப்பெரிய தொடர்பு ஏற்பட்டது. இந்தியாவிலிருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்தக்கூடிய வெவ்வேறு ஊழியர்கள், அதாவது நம்ம கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்களுடைய தொடர்பு, மொழி சார்ந்த பண்பாடு, இது எல்லாம் அவருக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குது. அந்த மாற்றத்தை ரொம்ப சிறப்பாக வந்து அவர் எழுதியிருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான பகுதி. அதனை தொடர்ந்து ஒரு அஞ்சாண்டு காலம் டெல்லியில இருந்துட்டு இங்க வந்த பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தஞ்சுக்கு அப்புறம் இங்க சி கோபாலகிருஷ்ணன் அவருடைய தூண்டுதலால அவர் வந்து கர்நாடக இசை, இந்துஸ்தானி, மேற்கத்திய இசை இது சார்ந்த ஒரு மூன்றையும் இணைத்து அவர் உருவாக்கிய அந்த சேர்ந்த இசை சார்ந்த ஒரு மிக முக்கியமான ஒரு பார்வை. அவர் உருவாக்கிய பாரதிய பாலே அந்த நடன குழு அதனுடைய நெறியாளராக இருந்தது. ஹார்மோனிய கலைஞராக இருந்த ராஜகோபால் சர்மா, அதாவது ஏ ஆர் ரஹ்மானுடைய அப்பா, அவருடைய அறிமுகம் கிடைச்சது. அங்கிருந்து அவரு ஆர் கே சேகர் வந்து மலையாள படங்களுக்கு அவர் திரைப்படம் சார்ந்து இசையமைக்க சென்ற பின்னாடி அவரு அந்த குழுவை எடுத்து மிக சிறப்பாக செஞ்சது முக்கியமான விஷயம். அப்புறம் அவருடைய சொந்த வாழ்க்கை பத்தி அவர் தனியாக எழுதுறாரு. இதுல அவருடைய மகன் கபீர் வந்து மனச்சிதைவு நோயால பாதிக்கப்பட்டது. அவர் இவ்வளவு பெரிய விஷயங்கள் செய்து அப்புறம் ஜகிதாவுடைய ஏற்பட்ட அந்த காதல் திருமணம், அந்த திருமணத்துல அவர் முக்கியமா சைபுதீனுடைய அவர் மகளை வந்து திருமணம் செய்த, அதோடு சேர்த்து சைபுதீனை பத்தியும் அவர் எழுதக்கூடிய பகுதி மிக புதிய பகுதி. அப்புறம் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இடதுசாரிகள் சார்ந்த திரை முயற்சி. நம்ம தமிழ் சினிமாவில அது ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்கிறாரு. தமிழ் சினிமாவில ஆரம்ப கட்டத்துல காங்கிரஸ் இயக்கத்துடைய பார்வையில தமிழ் சினிமா எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் திராவிட இயக்கம் எப்படி வந்து தமிழ் சினிமாவை தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்தப்பட்டது, இடதுசாரிகள் சார்ந்த சிந்தனையை சினிமாக்குள்ள கொண்டு வர்றப்ப இந்த சமூகம் எப்படி வந்து மறுத்தது அப்படிங்கிற அரசியலை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அதுவும் குறிப்பா அந்த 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 படம் குறித்து, அதுவும் இடதுசாரி திரை முயற்சியில சி கோபாலகிருஷ்ணன், எம்பிஎஸ், முகவை ராஜமாணிக்கம், ஜெயகாந்தன் இவர்கள்லாம் சேர்ந்து குமரி பிலிம்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு திரைப்பட நிறுவனத்தை உருவாக்குறாங்க. உருவாக்குறப்ப பாதை தெரியுது பார் அப்படிங்கிற படத்தை எப்படி வந்து வெளியில வரவிடாம ஏவிஎம் நிறுவனம் அதை வாங்கி ஒரு ஒரு தனியா ஒரு யாருக்கும் தெரியாத அந்த நகரத்திலிருந்து வெளியில இருக்க ஒரு தேட்டருக்கு அதை திரையிட முயற்சி செய்து அதை பத்தி சுஜாதா பின்னாடி எழுதுறாரு. அது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. சுஜாதா வந்து அவர் எழுதுகிறப்ப, கணையாளியில் எழுதுறப்ப, ஏன் வந்து நிமாய் கோஷும் நம்முடைய எம்பிஎஸ் அவர்களும் இங்க இருக்கிற முதலாளிகளால மறுக்கப்பட்டாங்க, அதுக்கான காரணத்தை அவர் எழுதியிருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. ஒண்ணு, அவங்க வந்து தொழிற்சங்கம் ஆரம்பிச்சது. ரெண்டாவது, இடதுசாரி பார்வையோட அவங்க தமிழ் சினிமாவை எப்படி முன்னெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை. அதனால இங்க இருக்கிற முதலாளிகள் எல்லாருமே சேர்ந்து அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர விடாம, ஏன்னா எம்பி சீனிவாசனுடைய முதல் படத்துக்கு அப்புறம் பாதை தெரியுது பாருக்கு அப்புறம் பதினஞ்சு ஆண்டுகள் கழிச்சுதான் அவருக்கு வந்து படம் சார்ந்த ஒரு வாய்ப்பு வருது. அதை சுஜாதா திரும்பி எழுதியிருக்கிறார். இதை ஒருபோதும் எம்பி சீனிவாசன் அவர்கள் வருத்தப்படவே இல்லை. நான் விளம்பர படங்கள்ல வச்சே நான் வந்து சம்பாரிச்சிருவேன், நான் போய் இன்னொருத்தங்கிட்ட நிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு நல்ல திடகாத்திரமான ஒரு சிந்தனையை இவர் இந்த எம்பிஎஸ் இருந்தார் அப்படிங்கிறதையும் சுஜாதா வந்து அந்த கணையாளியில அவர் சொன்னதை இங்க எடுத்து காட்டுறாரு. அது முக்கியமான ஒரு பகுதியாக இந்த நூல்ல வந்து பார்க்கிறோம். அப்புறம் இந்த படத்துடைய அந்த படச்சுருள் கிடைக்க விடாம அது தடுத்த ஒரு சூழல். அதுக்கப்புறம் பாரதியார் பாடல்கள் சார்ந்தும் ஏவிஎம் நிறுவனம் வந்து என்ன மாதிரியான ஒரு அரசியலை முன்னெடுத்து அதை தடுத்தாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து இந்த வரலாறை வந்து அவர் சொன்னது வந்து ஒரு ஒரு புதிய பார்வை. அப்புறம் வந்து இந்த ஒருங்கிணைப்பும் புறக்கணிப்பு சார்ந்த விஷயம், அந்த தொழில்நுட்ப கலைஞர்களை வச்சுட்டு சங்கம் உருவாக்குனது, அந்த சங்கத்தோட சேர்த்து நிமாய் கோஷை பத்தி அவர் இந்த நூல்ல வந்து அவர் பேசுறார். ஏன்னா பெரும்பாலும் நிமாய் கோஷை பத்தி அம்சன் குமார் இப்ப சமீபத்துல ஒரு புத்தகம் வந்திருக்கு, அதுல கூட அவர் சொல்லும் போது நிமாய் கோஷ் சொல்லும் போது அடுத்த மாநிலங்கள்ல எழுதுகிறப்ப எம்பி சீனிவாசனை பத்தியான பதிவுகள் வந்து அதிகமா இல்லை, அப்ப திட்டமிட்டே சில விஷயங்களை வரலாறுகள்ல நிறைய தரவுகள் கிடைக்க விடாம தடுத்திருக்கிற சில சூழல்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் இதுல வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் சென்னை இளைஞர் இசைக்குழு உருவானது. குறிப்பா சொல்லணும்னா ஏற்கனவே தோழர் சொல்லிட்டாரு, அந்த சின்னமுள் படத்துக்காக சோவியத் ரஷ்யால படம் வந்து என்எஸ்கே வந்து இங்க வந்து கூப்பிடுறாங்க. வங்கம் அவரை அங்கீகரிக்காதனால தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. தமிழ்நாட்டிலையும் அவரை பெருசா கொண்டாடப்படாத ஒரு சூழலை வந்து இங்க உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற வருத்தம் இருந்தது சொல்றோம். அதனாலதான் எம் பி சீனிவாசன் தமிழை விட தமிழ்ல ஒரு எட்டு படங்கள் தான் அவர் வந்து இசையமைச்சிருக்கிறார். ஆனா மலையாளத்தை ஐம்பத்தி ஒன்பது படங்கள் பண்ணியிருக்கிறார். அப்ப மலையாள திரையுலகம் ஏன் வந்து எம் பி சீனிவாசனை கொண்டாடுச்சு அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் தெளிவா இந்த நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்கார். ஏன்னா மலையாளத்துல அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சார்ந்த, மொழி சார்ந்து, பண்பாடு சார்ந்து, மக்கள் சார்ந்து நிறைய விஷயங்களை உள்வாங்கிக்கிட்டு தான் அவர் வந்து எம் பி சீனிவாசன் பண்டார் அப்படின்னு மலையாள திரையுலகம் மிக பிரம்மாண்டமாக எப்படி எம் பி சீனிவாசனை கொண்டாடுச்சு அப்படிங்கிறதுக்கான தரவுகளை வந்து இதுல கொடுத்திருக்கிறாரு. அது ஒரு முக்கியமான ஒரு பார்வை. அப்புறம் வந்து அந்த இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரை பற்றியான இசையமைப்பாளர்கள், இயக்குனர்கள், பாடலாசிரியர்கள், கவிஞர்கள் வந்து எந்த விதமான பார்வை வச்சிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பதிவு. அப்புறம் ஜேசுதாஸ்க்கும் எம் பி சீனிவாசனுக்குமான உறவு பற்றி இருக்கிறார். அது வந்து ஒரு புதிய, அது இவர் ஜேசுதாஸ் சொல்றாரு, எனக்கு அப்பாவுக்கு அடுத்து மிகப்பெரிய கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான கலைஞன் வந்து எம் பி சீனிவாசன் அப்படின்னு சொல்ற இடம். நிறைய இடங்கள்ல ஜேசுதாஸ்க்கும் எம்பி சீனிவாசனுக்குமான உறவு வந்து இதுல வந்து பேசியிருக்கிறாரு. அடுத்ததாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் இசை பயிற்சி முகாம், அதுக்கப்புறம் அதனுடைய விஷயம். இதுல ஒரு ரெண்டு கட்டுரைகள் இருக்கு. உண்மையாவே எம் பி சீனிவாசன் எழுதின கட்டுரைகளை கூட தனியா தூக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கா என்னன்னு தெரியல தரவுகள். இந்த ரெண்டு கட்டுரைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான சமகாலத்துல வாசிக்கப்பட வேண்டிய கட்டுரைகள். ஒண்ணு, சோவியத் யூனியனில் கலை அப்படின்னு எம் பி சீனிவாசன் இருக்கிறார். சோவியத் யூனியன்ல கலைஞர்களை, எழுத்தாளர்களை எப்படி கொண்டாடுறாங்க, குறிப்பாக சோவியத் அரசே அவங்க கலாச்சார விழாக்கள்ல அந்த கலைஞர்களை வந்து ஊக்குவிக்கிற விதம் வந்து நம்ம தமிழ் சமூகத்துல இல்லைங்கிற அவருடைய வருத்தம் அது இந்த இடத்துல அவர் அவர் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறாரு. அந்த கட்டுரை சமகாலத்துக்கு தேவையான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை அது. அந்த பார்வை இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் நாமளே பார்க்கிறோம். சென்னையில இவ்வளவு பெரிய நகரம், இன்னைக்கு எக்கச்சக்கமான நாடக குழுக்கள், கலைஞர்கள், எழுத்தாளர் இருக்காங்க. இலவசமாக நாடகத்தை வந்து இந்த மாதிரி நிகழ்த்தி காட்டுவதற்கும் பயிற்சி எடுப்பதற்கும் சரியான ஒரு அரங்கு கிடைக்கல. அதையும் நம்ம வந்து பார்க்கிறோம் நிறைய இடங்கள்ல. ஏன்னா இந்த கட்டுரை நிறைய விஷயத்த பேசுறாரு, ஒரு நீண்ட நெடிய கட்டுரை அது. உண்மையாவே எம் பி சீனிவாசன் அப்பயே அந்த விஷயத்த இந்த கட்டுரையில பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு கட்டுரை, திரைப்பட பாடல்களும் சமுதாய மாற்றமும். இசை வடிவத்தை, கலையை ஒரு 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 பொருளாதார அடிப்படையில, மெட்டீரியலிசம் அடிப்படையில, ஏங்கியல் அடிப்படையில இந்த கட்டுரையை அவர் வந்து எழுதியிருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான கட்டுரை. அஞ்சலி குறிப்புகள் அப்படின்னு எல்லாரும் அவருடைய மாணவர்ல இருந்து அனைத்தும் பேரும் சேர்ந்து இந்த அஞ்சலி குறிப்புகள் எழுதியிருக்கிறாங்க. ரெண்டாவது, தமிழன்பன் எழுதின ஒரு கட்டுரை, ரொம்ப முக்கியமான கட்டுரை. ரெண்டு பேருக்கும் இருந்த நட்பு. பகத்சிங் பத்தி அவர் எழுதிய அந்த கவிதைக்கு எம் பி சீனிவாசன் போட்ட அந்த இசை வந்து குறிப்பிடத்தக்க இசை, அதை வந்து பேசியிருக்கிறாங்க. அப்புறம் ஐயா ராமச்சந்திரன் ஐயா இருக்கிறாங்க, அவரை அவரை எழுதினது, எம்பிஎஸ் உடைய நண்பர்கள் எழுதினது, இது எல்லாமே சேர்ந்து இந்த நூலில் வந்து முழுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. எக்கச்சக்கமான தரவுகள், எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பத்தாறு புத்தகங்கள்ல இருந்து எடுத்திருக்கிறார், ஆங்கிலம் தமிழ் நூல்கள், அப்புறம் ஒரு செய்தித்தாள்கள், மதிப்புரை, ஆய்வு குறிப்புகள், அங்கிருந்து கிடைச்ச தகவல்கள், இணையதளங்கள்ல இருந்து நிறைய எடுத்திருக்கிறார் எக்கச்சக்கமான தகவல்கள். அப்புறம் நேரடி சந்திப்புகளும் உரையாடல்களும், அவரை பார்க்க வேண்டிய நிறைய பேரை பார்த்து உரையாடல் வழியாக எடுத்த செய்திகள். அப்புறம் சேர்ந்திசை பத்தி அவர் எழுதின இந்த பகுதி முக்கியமான பகுதி. வசந்தி தேவி எப்படி இதுல வந்து பங்கெடுத்தாங்க, அவங்க மூலமாக இது எப்படி பரவலாச்சு, அவங்களுடைய ஒரு மாணவியை தான் ராஜேஸ்வரி அம்மா வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க, அவங்களுடைய பதிவும் இந்த கட்டுரையில இருக்கு, அவங்களுடைய மாணவிகள் சார்ந்த பதிவுகளும். இப்படியாக எல்லாவற்றையும் சேர்த்து அவருடைய குடும்பம், குடும்பத்தை தாண்டி அவருடைய இயக்கம் சார்ந்த செயல்பாடுகள், இயக்கம் சார்ந்த செயல்பாடுகள் அடுத்து மாணவர்கள் சார்ந்த அந்த போராட்டம், அவர் டெல்லிக்கு போனது, அங்கிருந்து கற்றுக்கொண்டது, திரும்பி இங்க வந்து இடதுசாரி பின்னணியில திரைப்படம் எடுக்கணும்னு முயற்சி பண்ணது, அதிலிருந்து வெளியே வந்து சேர்ந்திசை சார்ந்து அவருடைய பயணம், இப்படியாக இந்த நூல் முழுக்க ஏராளமான தரவுகள் கொட்டி கிடக்கிறது. நிச்சயமாக எல்லாரும் இந்த நூலை வாங்கி படிக்க வேண்டும். எனக்கு தெரிஞ்சு இக்பால் அவர்கள் காலத்துக்கும் நிற்பதற்கான ஒரு நூலாக இந்த நூல் அமையும் என்று நான் நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இப்போ கொஞ்சம் மாற்றம் இருக்கிறது. மணி ஐந்து. நாம் ஒரு ஆறு நாற்பத்தைந்துக்குள்ளே நிகழ்ச்சியை நிறைவு செய்யணும். அவங்க சென்னை இளைஞர் சேர்ந்திசை குழு தான் இறுதியாக ஒரு அரை மணி நேரம் நிகழ்ச்சியை நடத்துவார்கள். அதற்கு பிறகு எங்களுடைய பொதுச் செயலாளர் பேச இருக்கிறார். ஒரு ஏழு ஏழு மணி வரைக்கும் போகலாமா? இல்லை இல்லை, இசை நிகழ்ச்சி ஆறரைக்கு முடிச்சிருவோம். அதெல்லாம் மொத்தமாக. ஆமாம், அல்ல. இப்போது ஷாஜி, இசை விமர்சகர் ஷாஜி அவர்கள் உடனே செல்ல வேண்டியிருப்பதால் அவர் இப்பொழுது உங்கள் முன்னாலே தங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்வார். ஒரு பத்து நிமிடம்.